வணக்கம் மக்களே, நான் உங்கள் ஜோதிஸ். இந்த வீடியோவில் இன்று நாம் ஆக்ஞை என்றால் என்ன? ஆக்ஞை எங்கே உள்ளது? ஆக்ஞை என்பது நெற்றியின் மத்தியில், அதாவது இரு புருவங்களுக்கு மத்தியில் கொஞ்சம் மேலாக உள்ள பாகம், அதுதான் நெற்றிக்கண். அதுவே ஞானக்கண், அதுவே அறிவுக்கண் என்றும் கூறலாம். நமது ஜீவன் சிவனாகி உற்பத்தி ஸ்தானமாய் இருக்கின்ற ஆனந்தத்தில் லயித்து மற்றொன்றும் இல்லாமல் ஆனந்தித்துக் கொண்டிருக்கின்ற நிலைமையாகும். அதுதான் ஜீவனுடைய ஜாக்கிரதை நிலையாகும். இந்த நிலைமைக்குதான் ஆக்ஞை நிலை என்று பெயர். இதைத்தான் ஷடாதாரங்களுடைய நிலைமையாகும். இந்நிலையைத்தான் பிரம்மானந்த நிலை என்று யாம் கூறுவோம். பிரம்மானந்தம் என்பதை வார்த்தைகளால் வர்ணிக்க முடியாத நிலையாகும். உதாரணமாக, ஒரு ஆண் உடல் உறவு கொள்ளும் போது ஒரு பெண்ணுடன் கடைநிலையில் ஒரு புது உணர்வை, ஆனந்தத்தை, மின்னல் போன்ற மகிழ்ச்சியை, அதுவே அறிவுக்கண் இன்பத்தை பிறரிடம் கூற முடியுமா? அந்த ஒரு க்ஷணத்தில், ஒரு நொடியில் பெண்ணாக இருந்தாலும் அந்த சுகத்தை வார்த்தைகளால் கூற முடியுமா? அதே போன்றதுதான் ஞானத்தின் நிலையில் பேரானந்தமும் பேரானந்தத்தின் முடிவில் பரமானந்தமும் ஏற்படும். அந்த நிலையை யாராலும் கூற முடியாது, வர்ணிக்க முடியாது. அனுபவத்தால் அறியும் ஓர் நிலை பேரானந்தமாகும். இதனை அவரவரவர்கள் முயற்சியினால், தொடர் பயிற்சியினால் புரிந்து கொண்டால் போதுமானதாகும். இப்படியாக நம்முள் இருக்கும் ஆறு ஆதாரங்களை அறிவோமாக. நமக்கு முன் இருந்தோர் கூறிய கருத்துக்களுக்கும் கற்பனைகளுக்கும் யாம் பொறுப்பல்ல. புதிய கோணத்தில் அறிவுக்கு எட்டிய பின், ஞானம் பிறந்த பின் நம் அறிவைக் கொண்டு அறிவதே ஆறு ஆதாரங்களாகும். கழுத்துக்கு கீழே உள்ள உறுப்புகள் அனைத்தும் மனிதனுக்கு ஜீரண சக்தியை கொடுக்குமேயல்லாமல் அதுவே ஜீவசக்தி அல்ல என்பதை புரிந்து கொண்டால் போதும். கழுத்துக்கு மேலே உள்ள கண், வாய், காது, மூக்கு, மெய், ஐம்பொறிகளும் அவைகளை அடக்கி ஆளும் மனமும் அறிவும் தான் உண்மையான ஞானேந்திரியங்களாகும். மற்றவைகள் அனைத்தும் ஞானேந்திரியங்களுக்கு அடங்கி உத்தரவுகளுக்கு பணிந்து பணிபுரியும் எந்திரங்களாகும். எந்திரங்கள் எக்காலத்திலும் ஞானேந்திரங்களாகாது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். இதுவரை தவறாக புரிந்து கொண்டவர்கள் இன்று முதல் உண்மை என்ன என்பதை அறிவீர்களாக. இதற்கு மேலேயும் விரும்புபவர்களும் விளக்கம் வேண்டுவோர் சாகா கல்வி என்கிற மோட்ச சூத்திரத்தை கற்றுணர்ந்து மோட்சம் அடைவீராக. அனைவருக்கும் உடம்பில் அனைத்து உறுப்புகளும் உறுப்புகள் அதனை தன் வேலைகளையும் செவ்வனே செய்து வருகின்றன.
ஞானம் பெற்றவர்களுக்கும் பெறாதவர்களுக்கும் உறுப்புகள் அனைத்தும் ஒன்றே. உறுப்புகள் கர்மேந்திரங்கள், அதாவது வேலையாட்களாகும். உயிர் ஆற்றல், மனம் ஞானந்திரங்கள், கண், வாய், மூக்கு, செவி, மெய் அனைத்தும் எஜமானர்கள் ஆவார்கள். எஜமானர்களுக்கு பணிபுரிபவர்கள் வேலை ஆட்கள் ஆவர். ஞானந்திரங்களுக்கு அதனால் அது போன்றதுதான் கர்மேந்திரங்கள் பணிபுரிகின்றன. கர்மேந்திரங்கள் ஞானந்திரங்களாது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். கழுத்துதான் பொதுவானது. கழுத்துக்கு கீழே உள்ள கை, மார்பு, கால்கள் அனைத்தும் கர்மேந்திரங்களாகும். இதை புரிந்து கொண்டால் ஆறு ஆதாரங்களைப் பற்றிய கற்பனையும் தொழிலும் உங்களுக்கு புரிந்து கொள்ள முடியும். இதைத்தான் vallalar சுத்த சன்மார்க்க சாதனம் பயிற்சி. கழுத்துக்கு கீழே இல்லை, கழுத்துக்கு மேல் என்று vallalar Ramalinga அடிகள் கூறுகின்றனர். இப்போது நீங்கள் சொல்லுங்கள் பார்க்கலாம். என் ஜான் உடம்புக்கு சிரசு பிரதானம் என்று vallalar Ramalinga அடிகள் கூறுகின்றனர். பின்பு எப்படி கீழ்பாகத்தில் இருக்கும்? யோசித்து பாருங்கள் மக்களே. இதைத்தான் ஆதியில் மறைத்து வைத்து விட்டான் ஒருவன், அவன் ஒரு வல்லவன் என்று vallalar Ramalinga அடிகள் கூறுகின்றனர். இதனால்தான் இதுவரை வள்ளலார்க்கு பிறகு யாரும் சுத்த தேகம் கூட பெற முடியவில்லை. பின்னர் எப்படி பிரணவ தேகம் மற்றும் பிறகு எப்படி ஞான தேகம் சாத்தியம் என்பதும் கனவிலும் இல்லை. இது பற்றிய தகவல்கள் எல்லாம் புரிந்து கொள்ளும் வகையில் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். புரியவில்லை என்றால் முந்தைய வீடியோவை பார்க்கவும். Please like and share. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லாம் உயிர்களும் இன்புற்று வாழ்க, வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம்.